நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முறுக்கு தாங்க. அது எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். நான் வந்து ஒரு கிலோ அரிசி எடுத்துருக்குறேங்க. இந்த மாதிரி கழுவி ஃபேன் காற்றுலேயே தாங்க காய வச்சுருக்கிறேன், வெளியே காயலைங்க. அரிசிக்கு தேவையான உளுத்தம்பருப்பு வந்து நூறு கிராமுங்க. இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாங்க. பொன்னிறமாக வரக்கூடாதுங்க, லைட்டாக வறுத்தா போதுங்க. கலர் மாறாமல் வறக்கணுங்க. பாருங்கள், ஸ்லோ ஃப்ளேம் வச்சு இந்த மாதிரி வறக்கணுங்க. வறந்துடுச்சுங்க. இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. அதுக்கு அடுத்து வந்து பயத்தம்பருப்பு ஐம்பது கிராம் எடுத்துருக்குறேங்க. அதையும் கொட்டி நல்லா வறுத்துக்கலாங்க. இந்த மாதிரி உளுத்தம்பருப்பு, பயத்தம்பருப்பு, பொட்டுக்கடலை இதெல்லாம் சேர்த்து முறுக்கு செய்யும்போது அது ஒரு சுவையாக இருக்குங்க. உங்களுக்கு வேணான்னா வெறும் உளுந்து மட்டும் போட்டு கூட அரைச்சிக்குங்க மாவில். பாருங்கள், இதையும் மாற்றிக்கலாங்க. கலர் மாறல பாருங்கள். அதுக்கு அடுத்து வந்து பொட்டுக்கடலை நூறு கிராமுங்க. அதை நான் லைட்டாக வறுத்துக்கிறேங்க. நீங்கள் அப்படியே கூட போட்டு அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், லைட்டாக வறுத்தாயிடுச்சுங்க. இதையும் வந்து நம்ம அந்த பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. பாருங்கள், மூணுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. முறுக்கு ரொம்ப சூப்பராக வருங்க இந்த மாதிரி சேர்த்து அரைக்கும்போது. பாருங்கள் பாருங்கள் காய வச்ச அரிசி வந்து நான் ஒரு பக்கெட்டில் எடுத்துட்டேன். அது கூட இதை சேர்த்து கொட்டிக்கலாங்க. நம்ம மில்லில் கொடுத்து அரைச்சி பாருங்கள், நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி நைஸாக எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. அதை நான் ஜெலிச்சு எடுத்துக்கினேங்க. இந்த மாதிரி கொஞ்சம் மாவு எடுத்துக்கலாங்க. அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு கிலோ மாவு அரைச்சின்னு வந்தேங்க. ஆனால் அரை கிலோ மாவு எடுத்து பிசைஞ்சிருக்கிறேங்க. ஓமம் பொடிசாக இந்த மாதிரி நுணுக்கி சேர்த்துக்கலாங்க. நான் எள்ளு சேர்க்கலைங்க, நீங்கள் எள்ளு வேணும்னா சேர்த்துக்குங்க. அரை டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி விட்டு அதை நல்லா பிசைஞ்சிக்கலாங்க மாவை. பச்சை தண்ணி தாங்க விடுறேன், நான் சுடு தண்ணிலாம் விடலைங்க. பாருங்கள், மாவு நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. இந்த மாதிரி ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது, கெட்டியாகவும் இருக்கக்கூடாதுங்க. கரெக்டான பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாங்க. இப்போ வந்து நான் காய்ச்சி வச்ச எண்ணெய் தாங்க சேர்க்குறேன். ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க.
இப்போ வந்து நான் முறுக்கு குழாவில் வந்து எண்ணெய் தேய்ச்சிக்கலாங்க. மாவு அதில் எடுத்து போட்டுக்கலாங்க. எண்ணெய் வந்து காஞ்சிட்டு இருக்குங்க. இந்த மாதிரி முறுக்கை வந்து கரண்டியில் புழிஞ்சி விட்டுடலாங்க. நான் அப்படியே கடாயிலே புழிஞ்சிடுவேங்க. உங்களுக்கு காட்டுறதுக்காக இந்த மாதிரி புழிஞ்சி விட்டுருக்குறேங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிடுச்சிங்க. ரொம்ப ஹை ஃப்ளேம் வைக்கக்கூடாதுங்க. அப்போ மேலே வெந்துடும், உள்ளே வேகாது இருக்குங்க. இப்போ திருப்பி விட்டுடலாங்க. எண்ணெய் பாருங்கள் நல்லா கொதிக்குது. கொதித்து கொதி அடங்கிடுச்சுன்னா அதுதாங்க முறுக்கு. பாருங்கள், இப்போ ச சலசலப்பு நின்றுடுச்சு. இது வந்து முறுக்கு வெந்துட்ட பதங்க. பாருங்கள், முறுக்கு வெந்துட்டு எடுத்துடலாங்க. ரொம்ப கலர் மாறினா நல்லா இருக்காதுங்க. அப்புறம் முறுக்கு வந்து ரொம்ப கடகடன்னு இருக்குங்க. இப்போ பாருங்கள், நான் இந்த மாதிரி சுட்டு எடுத்துட்டேங்க முறுக்கு. முறுக்கு பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.